மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இங்க நடந்த எதையுமே என்னால நம்ப முடியல. மரத்தை வெட்டுனப்போ சொம்புல இருந்த மஞ்சள் நீர் இங்க வருது, பாலு திரிஞ்சிடுச்சு, கருட பட்சி கீழே விழுந்து செத்துருச்சு. இது எல்லாமே ஏதோ கண்கட்டு வித்த மாதிரி இருக்கு. யாராவது கோயிலுக்குள்ள செய்வன பண்ண முடியுமா என்ன? அதனாலதான் என்னால இத நம்ப முடியலன்னு சொல்றேன். வெளியில இருந்து யாரோ ஒரு சாமியாரை வர வச்சு பூஜை அது இதுன்னு பண்றதால கோயிலுக்கோ இல்ல இந்த ஊருக்கோ ஏதாவது ஒரு புது பிரச்சனை வரலாம். நீங்களே பேசி முடிவெடுக்கிறத விட ஊர் பெரியவங்களையும் வர வச்சு பேசி எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கலாம். அதனால வெளியிலிருந்து யாரையும் இப்ப வர வைக்க வேண்டாம்.
ஆவுடை, நான் சொல்றது எல்லாமே உண்மை, எதுவுமே கண்கட்டு வித்தை கிடையாது. நான் சொல்றதை அலட்சியப்படுத்தினீங்கன்னா இந்த ஊருக்கு, இந்த கோவிலுக்கு மட்டும் இல்ல, உங்க சமஸ்தானத்துக்கே பெரிய ஆபத்து வந்து நேரிடும். நான் சொல்றது அத்தனையும் நிஜம்னு நீங்க நம்பணும்னா உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன் கேளுங்க. உங்க வீட்டுல இந்த விருட்ச மரத்தோட வேறு முளைச்சு எதை உணர்த்தணும்னு வெளியே வந்துச்சோ அதை நமக்கு உணர்த்திருச்சு. அப்படி அது வந்து அது செய்ய வேண்டிய காரியமும் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்க உங்க வீட்டுக்கு போய் பாத்தீங்கன்னா அந்த வேர் அங்க இருக்காது, அது முளைச்சு வந்த தடயம் கூட இருக்காது. இதை நான் இங்க இருந்தே சொல்றேன், உங்க வீட்டுல எல்லாம் வந்து பார்த்துட்டுலாம் சொல்ல கிடையாது. போய் செக் பண்ணி பாருங்க.
அது எப்படி முளைச்ச வேரு வீட்ல போய் பார்த்தா இருக்காதுன்னு சொல்றான்? இதெல்லாம் உண்மையா? உண்மையா இருந்தா என்ன பண்றது? ஐயோ, என்னென்னமோ நடக்குதே நம்ம வீட்ல.
ஏன் சாமி, நீங்க சொன்ன மாதிரி வேர் மறைஞ்சிருந்தா அது நமக்கு உணர்த்துற விஷயம் நிஜம்தானா?
ஆமா, நிஜம்தான்.
அப்போ கோவிலுக்கு செய்வனம் வச்சிருக்காங்கன்றதும் அதை நிவர்த்தி பண்ண நம்ம சித்தேஸ்வர் சுவாமிகளை வர வைக்கணும் தானே?
ஆமா, கண்டிப்பா வர வைக்கணும். அதை யாரும் தடுக்க கூடாது, தடுக்கவும் முடியாது.
அப்ப சரி சாமி, நாங்க இப்பவே வீட்டுக்கு போய் பார்க்கறோம். வேர் மறைஞ்சிருந்தா சித்தேஸ்வர் சாமிகளை வர சொல்றதுக்கு பெரியப்பா மறுப்பு சொல்ல மாட்டாரு. இல்லையா பெரியப்பா? பெரியப்பாவுக்கு இன்னும் முழு நம்பிக்கை வரலன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போய் வேர் மறைஞ்சிருக்கிறத பார்த்தா பெரியப்பாவே நம்பிடுவாரு. சாமி, அப்ப நாங்க கிளம்புறோம் சாமி. ம், வரோம்.
போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா, வரோம். போயிட்டு வரோம்.
போயிட்டு வாமா.
வாடா.